100 கோடி நெப்போலியனோட பண்ணை வீடு, தனுஷோட வந்த சாந்தியம்மா, என்னது கருப்பு பணமா அப்படிங்கிற மாதிரி இப்போ பிரபலம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நச்சு தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அது குறித்து பார்க்கலாம். நடிகர் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மூத்த மகன் தனுஷை போல தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரெண்டாவது மயோபதி ஹாஸ்பிட்டல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது குறித்த வீடியோவுமே சோஷியல் மீடியாவில் வைரலான நிலையில் நெப்போலியனுக்கு பாராட்டுகள் இப்போ குவிஞ்சிட்டு வருது. ஸோ இந்த நிலையில் இது குறித்து பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. ஸோ கிங் 24/7 அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு கொடுத்துள்ள பேட்டியில் நெப்போலியனோட மூத்த மகனுக்கு 4 வயசாக இருக்கும்போதே தசை சிதைவு நோய் பாதிக்கப்பட்டுச்சு. மகனால் இயல்பாக நடக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதுனால நெப்போலியனும் அவருடைய மனைவியும் அதிர்ச்சியானாங்க. மகனை கூட்டிகிட்டு போயிட்டு பல டாக்டர்கள்கிட்டயுமே போய் பார்த்தாங்க. ஆனாலும் அந்த நோயை குணப்படுத்த முடியல. அந்த நோயை கட்டுக்குள்ளே மட்டுமே கொண்டு வர முடியும், அந்த நோயினுடைய தீவிரத்தை மட்டுமே குறைக்க முடியும், முழுமையாக தசை சிதைவு நோயை குணப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ என்ன செய்யறதுனே தெரியாமல் நெப்போலியன் தவிச்சப்போ தான் திருநெல்வேலியில் மயோபதி கிளினிக் செயல்படுறதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அங்கே இருக்கிற டாக்டர் இது போன்ற தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்த முடியலை அப்படின்னாலும் ஓரளவு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதை நெப்போலியன் கேள்விப்பட்டார். உடனே தனுஷை கூட்டிட்டு அந்த டாக்டர் கிட்ட போனார். டாக்டர் தந்த சிகிச்சையை தொடர்ந்து தனுஷோட உடல் அளவில் ஓரளவு முன்னேற்றமும் தெரிஞ்சுது. ஸோ அந்த நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு 4 தெரு தள்ளி தான் நெப்போலியனோட வீடு இருந்துச்சு. அப்போது சாந்தி அப்படிங்கிற பெண்மணி நெப்போலியனோட வீட்டில் வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பெண்மணி எங்கள் வீட்லேயும் வந்து வேலை செஞ்சுட்டு போவாங்க. அப்போது 4 வயசான தனுஷோட உடல்நிலை நெப்போலியன் தம்பதியினர் பட்ட மனவேதனையை எங்ககிட்ட சொல்வாங்க சாந்தி. சில சமயம் தனுஷை சாந்தியமாகவே எங்கள் வீட்டுக்கும் தூக்கிட்டும் வருவாங்க. தனுஷை கேர்டேக்கர் போல கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க சாந்தி. நானும் தனுஷோட அப்பப்போ விளையாடிக்கிட்டு இருப்பேன். அப்போது மயோபதி கிளினிக்கில் தொடர் சிகிச்சையால் ஓரளவுக்கு தனுஷுக்குமே அது குணமாச்சு. இதன் காரணமாக சிகிச்சை தந்த அந்த டாக்டருக்கு மயோபதி சம்பந்தமான மற்றொரு ஹாஸ்பிட்டலை நெப்போலியன் அமைச்சு தந்தார். காரணம், நெப்போலியனோட மகன் திருநெல்வேலி கிளினிக்கில் வந்து குணமடைஞ்சிட்டதா மீடியாக்களில் செய்திகள் வெளியாச்சு. இதனால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேர் தங்களுடைய குழந்தைங்களோட வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களால அங்கே தங்குறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுனால இன்னொரு மயோபதி ஹாஸ்பிட்டலை நெப்போலியன் கட்டித்தர சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போத்திலிருந்தே இலவசமான சிகிச்சையும் தந்துட்டு வந்தார் நெப்போலியன். அதுக்கப்புறமா இன்னொரு ஹாஸ்பிட்டலையும் இப்போ கட்டி தந்திருக்கிறாரு. இதனால் ஏழை எளியோரினுடைய பிள்ளைகள் உட்பட தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க அங்கேயே தங்கி சிகிச்சை பெற முடியுது. இப்போது 100 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி அமெரிக்காவில் செட்டில் ஆனது கூட தன்னுடைய மகனுக்காகத்தான். ஒரு பிரபல நடிகராக இருந்தவர், அரசியல்வாதியாக இருந்தவர், மத்திய அமைச்சராக இருந்தவர். சென்னையில் பல வீடுகள் நெப்போலியனுக்கு இருந்துச்சு. பல சாஃப்ட்வேர் கம்பெனிஸையும் அவர் நடத்திக்கிட்டு இருந்தார். பல சொத்துகளுமே இருந்துச்சு. தோட்டம் தரவுன்னு சொல்லி எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையுமே தன்னுடைய மகனுக்காக துறந்துட்டு பண்ணை வீட்டுக்கு பின்னாடியே விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. மகனோட சந்தோஷம் தான் தன்னோட சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி மகனோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு நெப்போலியன். நெப்போலியன் கிட்ட எப்படி இவ்வளோ பணம் இருக்குது, கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாத்துறாரா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகமும் சிலருக்கு வருது. நெப்போலியனை பொறுத்தவரை ஏற்கனவே வசதியான வீட்டை சேர்ந்தவர். நடிகராக வந்தும் சம்பாதிச்சாரு, ஹீரோவாகவும் நடித்தார், அரசியல்லையும் ஈடுபட்டார். தான் சம்பாதிச்ச பணத்தை சரியாக முதலீடு செஞ்சார். 80-90களில் வாங்கி போட்ட சொத்துகள் 20-30 வருஷங்களில் கோடிக்கணக்கில் விற்பனையாச்சு. அது எல்லாத்தையும் விற்று தான் அமெரிக்காவில் பண்ணை வீட்டை வாங்கி பிஸ்னஸில் இறங்கினாரு. மற்றபடி பிளாக் மணியை வெள்ளை பணமாக மாற்ற 1000 வழி இருக்குது. இதுக்கு இலவச மருத்துவமனையை கட்டித்தர வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை. தன்னோட மகன் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டதுனால நெப்போலியன் மனசளவில் பாதிக்கப்பட்டுட்டார். பல நேரங்களில் துன்பமான சூழ்நிலைக்கும் ஆளானார். தன்னை போலவே எத்தனையோ பெற்றோர்கள் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட தங்களுடைய பிள்ளைகள்னால மனவேதனையில் தவிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த குழந்தைங்க சிகிச்சை பெறணும் அப்படின்னா ஒரு நல்ல நோக்கத்தோட ரெண்டாவது ஹாஸ்பிட்டலையும் இப்போ கட்டி தந்திருக்கிறாரு. இதை சேவை மனப்பான்மையோடு அவர் செஞ்சிருக்கிறாரு. கருப்பு பணத்தை இப்படி தான் மாற்றணும் அப்படின்னா எத்தனையோ உச்ச நட்சத்திரங்கள் இந்நேரம் இலவச ஹாஸ்பிட்டலை கட்டி தந்திருப்பாங்களே. தமிழக மக்களுக்கு ஒரு நடிகர் கூட இதுவரை கட்டித்தரலையே. அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லம் எல்லாமே கட்டி தந்திருக்காங்களா? நெப்போலியன் மட்டுமே இதை செஞ்சிருக்கிறாரு. ஹாஸ்பிட்டல் கட்டி தந்ததோட நல்ல நோக்கத்தை சிதைக்கக்கூடாது. அப்படி சிதைச்சா நெப்போலியன் போல நல்ல எண்ணத்தோட வேற யாருமே உதவி பண்ணுறதுக்கு முன்வர மாட்டாங்க. உதவி செய்கிறவங்களையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆயிட்டு இருக்குது. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.